லாஸ்டா அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்னால நிறைய விதமான விஷயங்களை அவர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அதுல இருந்து ஆரம்பிச்சு இப்போ அந்த செய்தியாளர் ஒருத்தர் ஏஎன்ஐ அந்த செய்தியாளரை ஒரு பயங்கரமா திட்டியிருந்தாரு, தாக்கி தாக்கல திட்டியிருந்தார்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப அளவுக்கு ஒரு வைரலா போச்சு. இதுல ஒரு நபர் அண்ணாமலை அவர்களை பத்தி, அதுவும் வந்து நம்ம சைட்லாம் கிடையாது, நார்த் சைட்ல இருக்கிற ஒரு நபர் அண்ணாமலை அவர்களை பத்தி கொஞ்சம் தப்பா பேசியிருக்கிறாரு. அதுவும் பிஜேபியை சார்ந்த நபர் தான். அவர் சொல்ற விஷயத்துக்கு ஆதரவா மக்களுடைய குரல் என்னவா இருக்கு அண்ட் அவர் அப்படி என்னதான் பேசினாரு அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா பேசுவோம். அவங்க இவங்களோட சப்போர்ட் இதெல்லாம் பார்த்து மற்ற கட்சிகள் வாயை பொளந்துட்டு இருக்காங்களாம். என்னன்றது பாப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அண்ணாமலை அவர்களை அசால்ட்டா விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது கைவந்த கலையா மாறி போச்சே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. நீங்க என்னை பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னா என்னால உங்க ஒரு நாளைக்கு எக்கச்சக்க பேர் மேல வந்துட்டு அவதூறு பரப்பும் விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி போட முடியும். ஆனா இதெல்லாம் எனக்கு என்ன வேலையா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஈஸியா கடந்து போயிட்டு இருக்காரு. ஆனா அண்ணாமலை மேல கண்டினியூஸா அதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அண்ணாமலைய அவ்வளோ ஈஸியா வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவர் வந்து சிங்கம் மாதிரி தமிழகத்துக்கு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அண்ணாமலை உண்மையாவே தமிழகத்தின் சிங்கமா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எனக்கு போடணும். ஓகே, அண்ட் உங்களுக்கு ரொம்ப அவரை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சேர்த்து பண்றேங்க. அண்ட் நம்ம சேனல் ஒரு க்ரோத் ஆகிறதுக்கு இந்த லைக்கும் இந்த கமெண்ட்டும் எனக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைபும் சேர்த்து பண்ணிக்கோங்க. Because நிறைய பேர் பாக்குறீங்க பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம ஓடி போயிடுறீங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சரி, வீடியோக்குள்ள போயிட்டு அதை டீட்டெயிலா பேசுவோம். பிக்கு மாத்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட அவர் சோசியல் இன்ஃபுளுயன்சர், இவருக்கு நல்ல ஒரு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிற கவுன்ஸும் இருக்கு. அவர் தனது எக்ஸ் வலைதளத்துல அண்ணாமலை அவர்களை பத்தி பேசுறாரு. தமிழகத்துலதான் அண்ணாமலையை போட்டு புழிஞ்சு ஜூஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா ஐயோ அங்கேயுமா ஏன்பா இப்படி பண்றீங்கன்ற அளவுக்கு தான் இருக்கு. சோ இந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா அண்ணாமலையை பத்தி என்ன சொல்றாரு, இவர் வந்து ஒரு விஷயம் சொல்வாரு. பிஜேபி நம்ம எடப்பாடியார் அவர்களை இபிஎஸ் ரொம்ப புடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க தான் இருக்கணும் கட்சியில அப்படின்ற மாதிரிலாம் பயமுத்துறாங்களா, இல்ல கட்சியில அவருக்கு உண்மையாவே இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறதுக்கு விருப்பமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வருது. அண்ட் அண்ணாமலை அவர்களை புடிச்சு வேணும்னே வச்சிருக்காங்க, இழுத்து புடிச்சு வச்சிருக்காங்க பிஜேபிங்கிற மாதிரி விஷயங்கள் வருதுன்ற மாதிரி பல கேள்விகள் செய்தியாளர்கள் கேட்கறாங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுக்குற ரிப்ளை என்ன அப்படின்னா, யாருமே இங்க வந்து கன்னு கன் பாயிண்ட்ல கன்னை வச்சுக்கிட்டு மிரட்ட செய்யல. பிடிக்குது அப்படின்னா நீங்க இருக்க போறீங்க பாலிடிக்ஸ்ல, இல்ல அப்படின்னா நீங்க பாட்டுக்கு உங்க உங்க வேலையை பார்க்க போறீங்க. இதுல பேசுறதுக்குலாம் என்னென்ன இருக்கு, யாரும் உங்களை வந்து மிரட்டல, புடிச்சா இருக்க போறீங்க அப்படின்னு சொன்ன வார்த்தைய அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹை கமாண்டர் பார்ட்டியில இருக்கக்கூடிய முக்கியமான ஹை கமாண்டர்ஸ் எல்லாரையுமே கன் பாயிண்ட்ல வச்சு அப்ப அவங்க எல்லாம் மிரட்டுற மாதிரி நீங்க அவங்கள ஏன் தவறுதலா வந்து போர்ட்ரே பண்றீங்க? அப்போ ஹை கமாண்டர்ஸ் எல்லாருமே கன் பாயிண்ட்டை வச்சு மென்ஷன் பண்ணி துப்பாக்கி வச்சு மிரட்ட செய்யறவங்களா அவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. பிளஸ் அது கூட உங்களுடைய ஈகோக்காக கட்சியெல்லாம் யாராலையும் தியாகம் செய்ய முடியாது. மோடி அவர்களை யாருமே குறை சொன்னது கிடையாது. சோ மோடி அப்படிங்கிறவரு தனது கட்சியை பத்தியோ தனது பார்ட்டியை பத்தியோ உள்ள இருக்கிற மூத்த சீனியர்ஸை பத்தியோ குறை சொல்ல மாட்டாரு. பட் நீங்க எங்கனாலும் உங்களை வந்து நிலை நிறுத்திக்கிட்டு பின்னாடி அமித்ஷா வந்து இப்படி சொல்றாரு, அமித்ஷா அப்படி சொல்றாரு, அமித்ஷாவுக்காக நான் பொறுத்துக்கிட்டு போறேன், இந்த கட்சிக்காக நான் பொறுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்க ஹைலைட் பண்ணி இவங்களை வந்து டம்மி பண்றீங்க. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். உங்களுக்காக யாரும் தியாகம் செய்ய முடியாது கட்சியை அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை உபயோகிச்சிருக்காரு. கண்ணை தலையில வச்சு மிரட்டுற அளவுக்கு நீங்க ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது கட்சியில. கட்சியில நீங்க தமிழகத்துல ஒரு அளவுக்கு ஒரு ஹைப்ல இருக்கீங்க, பட் நீங்க ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபருக்கு செம்மையா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க நிறைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையோட சப்போர்ட்டர்ஸ். இதுல பிஜேபியே நான் விட்டுட்டு போயிடுவேன், விட்டுட்டு போயிட்டேன்னா அவ்வளவுதான், நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏன் அப்படிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வெளில போயிட்டீங்க அப்படின்னா கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல வளரும், வளராமலாம் போயிட போறது கிடையாது, வளரும். வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கதான் போகுது, இழுத்து மூட போறதெல்லாம் கிடையாது. நீங்க போயிட்டீங்கன்னா அஞ்சு ஆறு வருஷம் ஆகும், நீங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா ஆகும், அவ்வளவுதான். ஆனா உங்களுடைய கரியர் என்ன ஆகும், உங்களுடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி என்ன ஆகும், அதை யோசிச்சிங்களா? பிஜேபி வளர்ந்துரும், உங்களுக்கு வளர முடியுமா? இருக்கிற வேலையும் விட்டு வந்துட்டீங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காரு. சோ முக்கியமா அவருடைய கேள்விகள் எல்லாத்தையும் நான் கேட்டேன், பட் ஆன்சரை நம்ம சொல்லணும்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். இப்ப பார்ட்டி ஒரு ஹை கமாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து நீங்க கொச்சையா பேசுறீங்க அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் ரொம்ப மோசம். யாருமே அப்படி பேச கிடையாது. அண்ணாமலை அப்படியா பேசினாரு அப்படிலாம் அவர் சொல்லல, சும்மா ஒரு ஃப்ளூயண்டா வந்ததுதான், யாரும் வச்சும் மிரட்டல. அவங்கவுங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகே, இல்லைன்னா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஈஸியா ஒரு கடந்து செல்லும் வார்த்தையா தான் அவர் யூஸ் பண்ணியிருந்தாரு. இதை போய் பெரிய அளவுல எடுத்துக்கிட்டு அங்க ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஏவி விட்ட சைத்தான் மாதிரி பேசினா தப்பா இல்லையா? அவர் ஒண்ணு பேசியிருந்தாரு. அடுத்தது பிஜேபி கூட அதிமுக இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அது வந்து ஹெல்தியா இருக்கா அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்தியா தான் இருந்துச்சு. அண்ணாமலையும் அதை ரொம்ப அழகா கெட்டியா பிடிச்சுக்கிட்டு தான் வந்தாரு. பட் போற போக்குல பிஜேபியில பல பிரச்சனைகள் வருது. முக்கிய காரணம் இவங்க தானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. அதிமுக கூட பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதிமுகக்குள்ள பிரச்சனை இருக்கு. ஓபிஎஸ் போனதாகட்டும், என் டி டி தினகரன் அவர்கள் போனதாகட்டும், செங்கோட்டையன் அவர்கள் போனதாகட்டும், இவங்களுடைய பிரச்சனைகளை இவங்களால பார்க்க முடியாத சூழ்நிலையில அண்ணாமலையை குறை சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. இப்ப இவங்களுக்குள்ள ஒண்ணு நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது? இப்போ அதிமுகவுல அவங்க மூணு பேரும் சேரலைன்னா இவங்களுக்கு வேட்பாளரா முதலமைச்சர் வேட்பாளரா நிக்கிறது எடப்பாடியார் நிக்கிறாரு அப்படிங்கிறது பொறுத்துக்க முடியல, பிடிக்கல இந்த மூன்று நபர்களுக்கும். இவங்க இவருக்கு என்ன பயம், அவங்களை ஏன் சேர்த்துக்கலன்னா அவங்கள உள்ள கூட்டு வந்துட்டா முதலமைச்சர் வேட்பாளர்ல இவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வைப்பாங்க. போயிட்டு என்டிஏ கூட பேசுவாங்க, வேற ஏதாவது முடிவு எடுத்துருவாங்க, நம்மளை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ இது அப்படியே நம்ம கட்டமைச்சு அழகா நிர்வாகம் பண்ணி கூட்டிட்டு போயிடணும் அப்படிங்கிறது எடப்பாடி அவர்களோட எண்ணம். இதுல அண்ணாமலை எங்க இருந்து வந்தாரு?
அண்ணாமலை இதுல யாரையாவது ஏதாவது பண்ணாரா? அவர் பாட்டுக்கு செவனேன்னு அவர் வேலையை பாக்குறாரு. என்ன நடந்தாலும் அண்ணாமலை தான் அண்ணாமலை தானே. இவரு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, இதுதான் நல்ல தெரிஞ்ச விஷயம். இவரு வந்தா இது பிரச்சனை அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற விஷயம். அதாவது லைக் இந்த நாலு பேருக்கும் நடுவுல இருக்கிற விஷயத்தை எதுக்கு அண்ணாமலை மேல போடணும் அப்படிங்கிறது நிறைய சப்போர்ட்டர்ஸ்னுடைய ஒரு கேள்வியா இருக்கும் சூழ்நிலையில பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு அந்த நபர் கேட்டாருல, அதற்கான பதில் என்ன அப்படின்னா, அவருக்கு எந்த இடத்துலயுமே நான் ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகணும், நான் வந்து சிஎம் ஸ்ட்ரீட்ல உட்காரணும் அப்படிங்கிறது ஆசை கிடையாதுன்னு அவர் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுக்குன்னு பிளாங்கா அவருக்கு ஆசையே இல்லையான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. ஆசை இல்லாத ஒரு மனிதன் இருக்க முடியாது. அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரீச் கொடுக்கணும், மக்களுக்கான தொண்டு செய்யணும். இல் ஏன்னா கர்நாடகால அவருக்கான ஒரு ரீச் அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்துச்சு. பட் அங்கெல்லாம் நான் நிக்க மாட்டேன் எலெக்ஷன்ல, நான் சூஸ் பண்றது தமிழக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை நோக்கி அவர் களம் இறங்கி இருக்கிறாரு அப்படின்னா திமுகவை ஒழிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பெரிய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு, அவருடைய பெரிய அஜெண்டாவா இருக்கு. இதுல அவருடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் என்ன ஆகுறது அப்படின்னா அவர் சிஎம் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம்லாம் கிடையாது. எனக்கு வந்து விவசாயம் பண்றது ரொம்ப பிடிக்கும், ஆடு மாடு வளர்ப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னதுனால எதுவுமே இல்லைனாலும் அவரால் அவரால் ஈஸியா என்ன பண்ணிட முடியும், ஃப்ளோ ஆன் பண்ணி போயிட முடியும். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லை. இப்ப இந்த ரசிகர் மன்றம் அங்கங்க ஆரம்பிக்கிறாங்க, இவங்க கூட இணைஞ்சு நானும் உங்களுக்காக வேலை செய்யறேன், என்ன அப்பப்ப ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னா அதுவே அவருக்கு போதுமானது. யூடியூப்ல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல மட்டும்தான் நீங்க ஃபேமஸா இருக்கிறீங்க, இது அப்படியே ஓட்டா மாறாது அப்படின்னா அவர் ஒன்றும் சினிமா ஸ்டார் கிடையாதே. அவர் சினிமா ஸ்டாரா? நம்மளுக்கு தெரிஞ்சது அவர் எப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா, அப்பயும் அரசியல் வேலையா தான் இருந்தாரு, ஒரு அரசாங்க பணியை தான் செஞ்சாரு. இன்னைக்கு ஒரு அரசியல் பிரமுகரா நம்ம முன்னாடி நிக்கிறாரு. ஒரு நிர்வாகியில இருந்து ஒரு தலைமை தலைவரா இருந்துட்டு திரும்பவும் இப்ப வந்து திரும்பவும் நான் ஒரு பர்சனா இருப்பேன், எப்பவுமே மக்களுக்காக வேலை செய்வேன் அப்படின்னு நிக்கிற நபரை புதுசா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து பார்த்த மாதிரியா இவர் பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆனாரு. நம்ம பார்த்ததே அவர் அரசியல்வாதியா தான். அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு அவரை தெரியுமா? ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கும் போதெல்லாம் அவ்வளவு ஃபேமஸா என்ன? இல்லப்பா, இவர் இப்பதான் சூப்பர் ஃபேமஸ். அவர் ஐஏஎஸ் அதிக ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறாரு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு நேம் அவருக்கு, ஒரு பெருமையான ஒரு விஷயம். இப்படிதான் போகுது அவருக்கு கரெக்டா. இதையும் வந்து அவர் தவறதா பேசுறது தப்பு. அடுத்து ஆர்எஸ்எஸ், ஹிந்துஸ்துவம் அண்ட் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய அளவுல இவங்க எல்லாம் இன்வால்வ் பண்ணணும், மக்களுக்கு எல்லாமே தெரிய வைக்கணும் அப்படின்னு தியாகம் செய்தவர்கள் பல பேர். இவங்க எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு நீங்க பாட்டுக்கும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, உங்க விருப்பத்துக்கு பேசுறீங்க, அதான் தவறு அப்படின்னு சொல்றதும் அவருக்கு தவறா இருக்கலாம். பட் இவர் யாரையுமே அப்படி குறைலாம் சொல்லல. யாரை வந்து குறை சொன்னாரா? ஆர்எஸ்எஸ் சரியில்லைன்னாரா? மோடி சரியில்லைன்னாரா? பிஜேபி சரியில்லைன்னாரா? யாரையாவது சொன்னாரா? யாரையும் சொல்லல. பிஜேபிக்குள்ளேயே இருக்கிற நிறைய உட்கட்சி பிரச்சனைகளையும் அவர் அட்ரஸ் பண்ணல. அவருக்கு அகேன்ஸ்டா வேலை பாக்குறவங்களை பத்தியும் அவர் சொல்லல. அவர் பாட்டுக்கு செவனு இருக்கிற இஷ்யூஸை பேசிட்டு போறாரு. அதை நான் பெருசா பேசுவேன் அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் என்ன எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பொளந்து கட்டும் கேள்வியா இருக்கு. நீங்க அப்படிலாம் பேசுறது ரொம்ப தப்பு. அண்ணாமலை அப்படிலாம் கிடையாது. போற போக்குல உங்களுக்கு புரியும், நீங்க அதை நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிறது தான் மக்கள் ஆதரவாளர்களுடைய குரல். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.